கழுத்தில் வலி இருக்கிறவங்களுக்கு லம்ப் மாதிரி பின்னாடி இருக்குங்க. பின்னாடி இந்த மாதிரி ஒரு மேடாக வந்திருக்கும். ஒரு நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் மேடாக வர்றது ஒரு நார்மல் லம்ப்பு. இதே ரொம்ப மேடாக சிலருக்கு வரும், அது பப் பஃபல்லோ லம்ப் அப்படின்னா அஹ், எரும மாடு இருக்குல்ல, பஃபல்லோ, அந்த பேரில் வரும். எரும மாடு லம்ப். அது லம்ப்னா அந்த இடத்துல ஒரு கட்டியாட்ட ஃபார்ம் ஆயிடுறது, இன்ஃப்ளமேஷன்னாலையும் மற்ற ஒரு கழுத்தில் இருக்கிற ஸ்ட்ரெயின்னாலையும். இது சிலருக்கு ஹெரிடிட்டி பரம்பரையாக இருக்கலாம், சிலருக்கு நிறைய பேர்த்துக்கு இது ஸ்ட்ரெயின்னால தான் வருது. இந்த மாதிரி இருக்கிறவங்களும் சரி. அப்புறம் தலை சுத்துறதா நிறைய பேர் சொல்கிறாங்க. தலை சுத்தல், வாமிட் வர்ற மாதிரி சென்சேஷனு. சிலருக்கு வந்து இம்பேலன்ஸு, பேலன்ஸே இல்லை நடக்கிறப்போ. சிலருக்கு ஒரு செகண்ட் மட்டும் முன்னாடி இருக்கிற பொருள்லாம் சுத்துற மாதிரி இருக்கிறது. நிறைய பேர்த்துக்கு காதுக்குள்ள வலியும் காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டும் இருக்குது. சிலருக்கெல்லாம் செஸ்டில் பெயின், இல்லைன்னா வந்து பால்பிட்டேஷன் இருக்குது, செஸ்ட் வலி. அதுவும் லெஃப்ட் சைட்னா ரொம்ப பயந்துட்டு முப்பது நாற்பது இசிஜி எல்லாம் எடுத்துடுறாங்க. ஆஹ் அப்புறம் வந்து ரிப்ஸில் ரிப்ஸில் வலியும் ஸ்டர்னமில் வலியும், காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ். அப்புறம் கையில் கரண்ட் விடுற மாதிரி கை வலி, கை குடைச்சல், கை விரல் மரமரப்பு. அப்புறம் ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டைன்னு இந்த மசிலும் ட்ரப்பீசியஸ் இந்த மசிலும் வலிக்கிறது. ஸ்கேப்புலான்னு பின்னாடி பிளேட் மாதிரி ஒரு போன் இருக்குல்ல, அதில் வலி வர்றது. இதை தவிர தாடையில் கண்ணில் எல்லாம் வலி வர்றது. இதெல்லாமே கழுத்தோட சிம்டமாக இருக்குது. அதில் இந்த லம்பும் அதோட சிம்டம் தான். அந்த பெருசாக குண்டா பின்னாடி இருக்கும் இல்லைங்க, அதுவும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணலான்னா, மெயினாக வந்து கழுத்தில் ஒன்றும் சர்வைக்கல் ஸ்ட்ரெயின் ஆயிருக்கும். கழுத்துங்கிறது ஸ்பைனல் கார்டு. ஸ்பைனல் கார்டில் C one, C two, C three, C four, C five, C six, C seven இருக்குது. அதில் C three, C four, C five, C six, C seven இதுக்கிடையில தான் அதிகமாக நடக்குது. சி ஒன் சி டூ தலைக்குள்ளே இருக்கிறதுனால அவ்வளோக்கா ப்ராப்ளம்ஸ் நடக்கிறது இல்லை. அந்த இடத்துல எ- ஒரு சர்வைக்கல் ஸ்ட்ரெயின் ஆகுறதோ, இல்லைன்னா சர்வைக்கல் சர்வைக்கோஜெனிக் பெயின், ஸ்ட்ரெஸ்னால அதிலிருந்து ஒரு அழுத்தம் வர்றதோ, இல்லைன்னா வந்து disc bulge, disc protrusion, disc prolapse அப்படின்னா அஹ், ஜவ்வு வீங்கி ஜவ்வு விலகி ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறதுனாலயோ, இல்லைன்னா cervical spondylosis or cervical spondylitis, கழுத்தெலும்பு தேய்மானத்தினாலேயோ, இல்லைன்னா வந்து பிரேக்கியல் நியூரால்ஜியா, பிரேக்கியல் பிளெக்சஸ் நரம்பு அதிலிருந்து கைக்கு செஸ்ட்டுக்கு எல்லாம் சப்ளை பண்ணுது, அது அழுத்தினாலும் செஸ்ட்லேயும் கையிலையும் எல்லாம் வலி வரும். இதில் இது மாதிரி எல்லாம் வந்து சிம்டம்ஸ் கொடுக்குது. இந்த மாதிரி சிம்டம்ஸை சரி பண்ணுறது ஒன்லி த்ரூ எக்ஸசைஸ் தான் முடியும். டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னால தான் முடியும். டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னால் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு. என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மல்லாந்து படுத்தா பெரிய தலைவாணியோ ரெண்டு தலைவாணியோ வைக்கிறத அவாய்ட் பண்ணணும். சைடில் படுத்தா பெரிய தலைவாணி வச்சுக்கணும். ஏன்னா மல்லாந்து படுக்கிறப்ப தலைவாணி வைக்கிறப்ப இப்படி கழுத்து வந்து முன்னாடி குமியுது. சைடில் படுக்கிறப்ப வைக்காம படுத்தா இப்படி வளையுது. ஸோ குனியறது, இப்படி குனியறது, வளையிறது, இதெல்லாம் பெயினை கொடுக்குற பெயினை உருவாக்குற ஒரு ரீசனாக இருக்குது. இந்த மாதிரி சிம்டம்ஸை உருவாக்குற ஒரு ரீசனாக இருக்குது. டிசீஸை உருவாக்குற ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ இதை அவாய்ட் பண்ணணும். வேக வேகமாக தலையாட்டி பேசுகிறத அவாய்ட் பண்ணணும். இதை தவிர டூ வீலர் அதிகமாக ஓட்டுறது, சைக்கிள் ஓட்டுறது, இதையும் குறைச்சிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சும்மா இருக்கிறவங்கள குறைக்க சொல்ல, பட் நெக் பெயின் இருக்கிறவங்க, இந்த மாதிரி லம்ப் இருக்கிறவங்க, எரும மாடு லம்புன்னு சொன்னேன்ல, பஃபல்லோ லம்பு, இல்லைன்னா சும்மா கொஞ்சமாக லம்ப் இருக்கிறவங்க, அந்த மாதிரி. அதை தவிர இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மன அழுத்தம், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் ஆகாமல் இருக்கணும். கோபம், ஆங்க்ரி இதெல்லாம் ஓரளவு கம்மி பண்ணிக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம். இதை தவிர என்ன பண்ணலான்னா, நீங்கள் ஒரு பாசிட்டிவான மைண்டோடு இருக்கணும், நெகட்டிவாக இருக்கக்கூடாது. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடாது. Self love, self appreciation, self மோட்டிவேஷன்லாம் இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது ஒரு மனநிலை. இந்த மனநிலை உங்களை இந்த வழியிலிருந்தெல்லாம், இந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் உங்களை காப்பாற்றுன்னு வச்சுக்கோங்களேன். இதை தவிர இதுக்குன்னு எக்ஸசைஸ் இருக்குது. அதை பண்ணாலும் ரொம்ப நல்லா வலி குறையும். இப்படி ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, three four five six seven. கழுத்தை நேராக வச்சுக்கணும், ஆனால் ரிலாக்ஸாக வச்சுருக்கணும். திரும்ப ஆன்டி கிளாக் வைஸ் செவன். ப்ராப்பராக நான் செஞ்சு காட்டுற மாதிரியே பண்ணணும். ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் செவன். அப்புறம் elevation one two three four five six seven eight nine ten. Relax. One two three four five six seven eight nine ten. Again one two three four five six seven eight nine ten. One two three four five six seven eight nine three one two three four five six seven eight nine ten. கீழே one two three four five six seven eight nine ten. இது நான் வேகமாக இப்போ எண்ணுறேன். நீங்கள் வந்து செகண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு நார்மலாக மீடியமாக எண்ணிக்கோங்க. One two three. So இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி தண்ணி மூணு நாலு லிட்டர் குடிச்சு, கொஞ்சம் குக்கரில் அலுமினியம் பாத்திரத்தை சமைக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணி மண் சட்டி சில்வர் பாத்திரத்தை சமைச்சு நல்ல பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதான் இந்த பெயினை நல்லா குறைக்க முடியும். அந்த லம்பை வந்து கரெக்டாக சரி பண்ண முடியும். அந்த பஃபல்லோ லம்ப், எரும மாடு லம்ப்பு, இல்லைன்னா வந்து நார்மலாக கொஞ்சமாக இருக்கிற லம்ப், இதெல்லாம் சரி பண்ண முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.